கண்ணியத்திற்குரியவர்களே, நீண்ட இடைவெளிக்கு பின்னால் ஷரியத்து பாதுகாப்பு பேரவை சமூக விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தியிருக்கிறது. இந்த பள்ளியிலே பல கூட்டங்கள் ஷரியத்து பேரவை நடத்தியது. இடைவெளிக்கு பின் இந்த ஒரு புதிய முயற்சி உத்வேகத்தோடு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் ஷரியத்து பாதுகாப்பு பேரவை உறுப்பினர்கள், மஸ்ஜித் முஹம்மது நிர்வாகிகள். காரணம், இந்த சமூகத்தில் அன்றை நிலவிய அதே குழப்பம், சமூகத்தை பிளவுபடுத்தி சீரழித்துக் கொண்டிருந்த அதே குழப்பங்கள் இன்று மென்மேலும் அதிகரித்து இந்த சமூகத்தை சீரழிப்பது மட்டுமல்லாமல், பிளவுபடுத்துவது மட்டுமல்லாமல், இஸ்லாமிய இளைஞர்களுடைய உயிருக்கும் மேலான பாதுகாக்கக்கூடிய ஈமானை பறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதை பார்த்து, ஆஹா, இது சும்மா இருக்க முடியாது. உலமாக்களுடைய கடமை, சமூக பாதுகாவலர்கள் பொறுப்பாளர்களுடைய கடமை இதை கட்டுப்படுத்துவது, இதை மட்டுப்படுத்துவது, சமூகத்தை இளைஞர்களை பாதுகாப்பது, அவர்கள் ஈமானை பாதுகாப்பது உலமாக்களுடைய கடமை மட்டுமல்ல, ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை என்ற உணர்வோடு முதலில் சென்னை மாவட்டத்தில் பல இடங்களில் இந்த சிறப்பு கூட்டத்தை விழிப்புணர்வை நடத்தி ஏற்படுத்துவது, அதுக்கடுத்து தமிழகத்தின் பல பாகங்களில் சென்று இந்த விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்துவது என்ற ஒரு முடிவு செய்ததன் அடிப்படையில் முதல் கூட்டம் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த மஸ்ஜித் மாமூர் பள்ளியிலே சிறப்பாக நடந்து வருகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, உலகைக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடி என்று சொல்வார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உம்மத்திற்கு, இந்த சமூகத்திற்கு 4 பக்கம் அல்ல, 4 திசைகள் அல்ல, 8 திக்குகளிலிருந்தும் இடிகள், இன்னல்கள், சோதனைகள், வேதனைகள், தாக்குதல் தொடுத்து கொண்டு பட்டிருக்கிறது. இதனால் அவதிப்படுகிறது சமூகம், வேதனைப்படுகிறது இந்த சமூகம். கண்ணியத்துக்குரியவர்களே, காரணம், இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னாலேயும் சரி, இஸ்லாம் தோன்றியதற்கு பின்னாலேயும் சரி, உலகத்தில் எத்தனையோ மதங்கள், மார்க்கங்கள், இசங்கள் தோன்றின. அதனுடைய கொள்கை கோட்பாடுகள் அத்தனையும் சிதைந்து சின்ன பின்னமாகிவிட்டது, ஆகிக்கொண்டு இருக்கிறது, ஆகிவிட்டது. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய இஸ்லாம் அசல் வடிவத்தில், அதனுடைய அசல் வடிவத்தில் அப்படியே கொஞ்சம் கூட மாறாமல் சுடர்விட்டு ஒளி பரப்பிக் கொண்டிருக்கிறது. மென்மேலும் அந்த ஒளி பரவிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு காரணம் இஸ்லாம் விரோத சக்திகள், முஸ்லிம் விரோத சக்திகளுடைய குமுறல், காழ்ப்புணர்ச்சி, இந்த சமூகத்தின் மீது கொடூரமான சதிகள், திட்டங்கள், முயற்சிகள், பெருந்தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சமூகத்துக்கு தாக்கப்பட்ட வெளிப்புற தாக்குதல்கள், வெளியிருந்து வர தாக்குதல்கள். ஆனால் இந்த உம்மத்துக்குள்ளேயே, இந்த சமூகத்துக்குள்ளேயே இருந்து கொண்டு சிலர்கள் இந்த சமூகத்தின் மீது தாக்குதல் கொடுத்து சீரழிக்க பார்க்கிறார். இளைஞர்களுடைய ஈமானை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள், பறிக்க மேலும் முயற்சி செய்கின்றார்கள். அவர்கள் முதன்மையானவர்கள் காதியானிகள், மீர்சா குலாம் அகமது நபி என்று ஏற்றுக்கொண்டவர்கள். இரண்டாவதாக ரஷாத் ஹலீஃபா, அவரை நபி என்று ஏற்றுக்கொண்டவர். 19 என்ற நம்பரோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். குர்ஆன் மட்டும் போதும், ஹதீசுகள் தேவையில்லை என்று சொன்னவர்கள். ரஷாத் ஹலீஃபா நபி என்று சொல்லி பின்பற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதுவும் இந்த ஏரியாவில், இந்த மஹல்லாவில், மண்ணடியாக இருக்கட்டும், செவன் வெல்ஸாக இருக்கட்டும், இந்த 19 நம்பர் குரூப்புகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்கள் இந்த லாட்ஜில தங்குறாங்க. அவர்களுக்கெல்லாம் போய் பேசி அவர்களை பயிற்சி கொடுத்து அவர்களை தன் பக்கம் இழுத்து அவர்களை ஈமானை பறித்து அவர்கள் தங்களது ஊருக்கு செல்கின்ற பொழுது அந்த கொள்கையை பரப்பக்கூடிய சூழ்நிலை இன்று அதிகரித்து வருவதை பார்த்து நாம் வேதனைப்படுகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு இஸ்லாமிய இளைஞன் எப்படி தன்னுடைய ஈமானை விட்டுவிட்டு வேறு மதத்தில் போய் எப்படி சேர முடிகிறது? காதியானி எல்லாம் காஃபிர் என்று சொல்றோம், 19 குரூப் எல்லாம் காஃபிர் என்று சொல்கிறோம். ஒரு இளைஞன் எப்படி தன்னுடைய ஈமானை விட்டு அங்க போக முடிகிறது? இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லவில்லையா? லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் நபியே கிடையாது. சயகூனு ஃபீ உம்மத்தி கஸாபூன ஸலாசு யஸஅமு குல்லுஹும் யஸஅமு அன்னஹு நபியுல்லாஹ். எனக்கு பின்னால் 30 பொய்யர்கள் வருவாங்க, 30 பொய்யர்கள் வருவார்கள். ஒவ்வொருத்தருமே தான் நபி என்று வாதாடுவாங்க. அன காத்தமு நபியின் லா நபிய பஅதி, நான் தான் கடைசி நபி, எனக்கு பின்னால் நபி கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தமாக சொன்னார்கள். ஏன்? இந்த உம்மத், இந்த சமூகம் எந்த பொய்யனுடைய பேச்சை கேட்டும் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக. ஒரு தடவை சொன்னார்கள், பல சந்தர்ப்பங்களே லா நபிய பஅதி என்பதை அழுத்தமாக சொன்னார்கள். தபுக்கு யுத்தம் நீண்ட தூர பயணம், ரோமர்களை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை, அத்தனை முஸ்லிம்களும் போருக்காக புறப்பட வேண்டும், யாரும் இருக்கக்கூடாது. எல்லாரும் புறப்பட்டார்கள். ஆனால் முனாஃபிக்கீன்கள் பொய்யான சாக்கு போக்கு சொல்லி அங்கே மதீனாவிலே தங்கிவிட்டார்கள், போருக்கு போகவில்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பகரமாக மதீனாவை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்சாரி தோழருக்கு ஒப்படைச்சாங்க. தன்னுடைய குடும்பத்தினரை, பெண்களை பாதுகாப்பதற்காக தன்னுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை நியமிச்சாங்க. நீங்க போருக்கு வர வேணா, மதீனாவில குடும்பத்தை பாதுகாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு விட்டார்கள் தபூக் யுத்தத்திற்கு. முனாஃபிகீன்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்ததும் கேலியாக நையாண்டி பேசி சிரித்தார்கள். அலியே, உம்முடைய தகுதியை கவனித்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை மத்தியில விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு கேலியாக பேசினார். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை தாங்க முடியவில்லை, அதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. வீட்டுக்கு சென்றார்கள், வாளை எடுத்தார்கள், கழுத்திலே மாட்டிக்கொண்டு வாகனத்திலே அமர்ந்தார்கள், தபூக்கு நோக்கி புறப்பட்டார்கள். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து 3 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஜுருஹ் என்ற இடத்துல தங்கியிருந்தார்கள். நேராக போனதும், யா ரசூலல்லாஹ், பெண்கள் மத்தியிலே குழந்தைகள் மத்தியிலே என்னை விட்டுவிட்டு வந்துட்டீர்களே, முனாஃபிக்கள் எல்லாம் கேலி செய்கின்றார்களே, நையாண்டி செய்கின்றார்களே, நானும் வருகிறேன். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மருமகனை ஆறுதல் படுத்துகின்றார்கள். அலியே, அந்த மின்னி பி மன்சிலத்தி ஹாரூன மின் மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல எந்த இடத்துல இருந்தாங்க, அந்த இடத்துல என்னிடத்தில் நீங்க இருக்கிறீங்க, இதை நீங்கள் திருப்திப்பட்டுக் கொள்ள வேண்டாமா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூர்சீனா மலை சென்ற பொழுது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தனக்கு பகரமாக ஹலீஃபாவாக விட்டு விட்டு சென்றார்கள். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காமிக்கிறாங்க, அவருடைய இடத்துல நீங்க இருக்கிறீங்க.
இதை சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா அன்னஹு லா நபிய பஅதி என்று அழுத்தமாக அந்த இடத்தில் சொல்றாங்க. அலியே, எனக்கு பின்னால் நிச்சயமாக நபி வர மாட்டாங்க. ஏன்னா இந்த வார்த்தை கேட்டு யாரும் எண்ணிவிடக் கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தனக்கு பகரமாக நியமித்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பின்னால் நபியாக வந்தார். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு நபி வருவார் என்று அலி மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய யாரும் நினைத்து விடக்கூடாது என்பதற்காக அந்த இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் நபியே கிடையாது. இவ்வளவு ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே. அப்படி இருக்குகின்ற பொழுது ஒரு இளைஞன், இஸ்லாமிய இளைஞன் காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்கப்பட்ட காதியானத்திலையும் 19 நம்பர் கூட்டத்திலும் போய் சேருகிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அறியாமை, நமக்கு எவ்வளவு பெரிய வேதனை. அப்ப இவர்களை பாதுகாப்பது, அவருடைய பிரச்சாரத்தை கட்டுப்படுத்துவது, சமூகத்தை பாதுகாப்பது, இளைஞருடைய ஈமானை பாதுகாப்பது யாருடைய கடமை? இது உலமாக்களுடைய கடமை மட்டுமல்ல கண்ணியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை. அது மட்டுமா, எத்தனை தாக்குதல் சமுதாயத்தில் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நசராக்களை ஒரு பக்கம் எடுத்துக்கொள்ளுங்க, கிறிஸ்துவ மிஷினரி முஸ்லிம், ஏழை முஸ்லிம்கள் மீது தாக்குதல் தொடுக்குகிறது, அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறது, அவர்களுக்கு உதவி செய்கிறது. இதெல்லாம் நீண்ட வரலாறு சொல்ல டைம் இல்லை. அதே போன்று இஸ்லாமிய பெண்கள் மீது மதவெறியர்கள், சங்கிகள் தாக்குதல் தொடுக்கிறார்கள். நம்ம ஒரு ஆளு அந்த மத பெண்ணை திருமணம் முடித்து இஸ்லாம் ஆக்கிவிட்டால் லவ் ஜிஹாத் என்று சொல்லி சிறையில கொண்டு அடைத்து வைச்சிடறாங்க. நமது இஸ்லாமிய பெண்களை மயக்கி காதல் வலையில் சிக்க வைத்து அவர்களை மதமாற்றம் செய்து திருமணம் முடித்துக் கொள்கின்ற சங்கிகள், மத வெறியர்கள் ஏராளமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வலையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார் இஸ்லாமிய பெண்மணிகள் ஏராளம் ஏராளம். இந்த தாக்குதல் இஸ்லாமிய பெண்களை பாதுகாப்பது எப்படி? யாருடைய பொறுப்பு? இது நம் உலமாக்கள் மட்டுமல்ல, அனைவருடைய பொறுப்பு. அதை பற்றியெல்லாம் பின்னால் வரக்கூடியவர்கள் பேச இருக்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே. ஆக சமூக விழிப்புணர்வு என்ற இந்த கூட்டத்தை ஷரியத்து பாதுகாப்பு பேரவை எடுத்திருக்கிறது என்று சொன்னால் இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்காக, இளைஞர்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த சமூகத்தை மத வெறியர்களிலிருந்து, இஸ்லாமிய எதிரிகளிலிருந்து பாதுகாத்து ஈமானோடு வாழ்ந்து உலகத்தில் மறு உலகத்தில் ஈமானுடைய வாழ்க்கைக்கு பகரமாக சொர்க்க வாழ்க்கை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கதீரன் ஃபித்தாரை. ஹதரத் அவர்களுக்கு அல்லாஹ் ஹயாத்தில் ஆஃபியத்திலும் சிஹத் சலாமத்தில் அல்லாஹ் மென்மேலும் பரக்கத் செய்வானாக. இன்னும் பல சேவைகள் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சங்கையான பெருமக்களே, ரொம்ப கவலையாக ஹதரத்தனுடைய உரை இருந்தது. இன்னைக்கு காலையில் ஒரு விசித்திரமான ஒரு குடும்ப பஞ்சாயத்து வந்தது. எத்தனையோ பஞ்சாயத்துகள், எத்தனையோ குடும்ப கவுன்சில் சந்தித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், அவைகளெல்லாம் செய்து வருகிறேன். ஆனால் இன்று வந்தது ஒரு வித்தியாசமானது. ஒரு கை குழந்தையோடு ஒரு பெண் ஒருத்தி வந்தார்கள். யாரம்மா என்று கேட்டேன். கூட வந்தவர் சிறிய தந்தை, உடன் வந்த சிறிய தாயார். என்ன விவரம் என்று கேட்டபோது சொன்னாங்க, ஹதரத், என் கணவராக இருக்கிறோடு சேர்ந்து வாழ முடியாது. அந்த குழந்தை இருந்த ஒரு மணி நேரம் முகத்தை திருப்பி கூட பார்க்கல. தாய் அப்படியே அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டி இருந்துச்சு. பயப்படுறான் அப்பாவை பார்த்து, தந்தையை பார்த்து. என்னம்மான்னு கேட்டா, நீ யாரும்மா, உன் தகப்பன் எங்க? வஃபாத் ஆயிட்டாங்க. தாயார் எங்கம்மா? உடம்பு சரியில்லை, வீட்டுல பெட்ல இருக்கிறாங்க. உங்களை பராமரிக்க யாருமா? அல்லாஹ் இருக்கிறான். எங்க சாச்சா சொன்னாங்க, நான் ஹயாத்துல வரைக்கும் உன்னை பார்த்துக்கிடுவான்னு சொன்னாங்க. இந்த நிலையில ஏமா வேணான்னு சொல்ற? இல்லை, இவர் காதியானியாக இருக்கிறார். இன்றை காலை மன்சூர் ஹஜரத் சாட்சி, முகமது நூரானி மௌலானா சாட்சி, எழுதி கொடுத்த கடிதம் கையில் இருக்கிறது. அதாவது எவ்வளவு பெரிய ஒரு எத்தனையோ அற்ப காரியங்களுக்கு குலா கேட்கிற உலகத்துல உண்மையிலேயே நான் அதை பார்த்து என்னடா அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ், கை குழந்தை வச்சுக்கிட்டு தகப்பன் இல்லை, முடியாத தாயி, பின்புலம் இல்லை, சம்பாரிச்சு கொடுக்க ஆள் இல்லை. இந்த நிலையிலும் காதியானிகளோடு உறவு வைத்திருக்கிறார். காதியானி தொழுகிற இடத்தில் இவர் தொழுகிறார். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அவர்களோடு சேர்ந்து இருக்கிறார். எத்தனை முறை சொல்லி கேட்கவில்லை. பிள்ளை சொல்றான், புள்ள சொல்றான், 3 வயசு 3.5 வயசு, வேண்டாம் அங்க போவாதேன்னு. இதுக்கு பிறகும் சேர்ந்து வாழ்வது என்பது, நான் பிரிந்து ஏறத்தாழ ஒரு வருஷமாச்சு. அவரை திருந்தது மாதிரி தெரியல, என்னை முடிச்சு விட்டுருங்க. அல்லாஹ், இது என்ன சொல்றது, இதை எப்படி சொல்றது? இதை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். பெருமக்களே, கேன்சரை விட ஈமானிய உலகத்தில் பெரிய விஷம் தோய்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இது இப்படியான ஒரு சூழல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எங்க மஹல்லாவில், எங்க எம்ஜிஆர் நகர் மஹல்லாவில் பிறந்து வளர்ந்து, நான் கண்ணுக்கான பிறந்து வளர்ந்த பையன். அல்லாஹ் தகப்பனார் சீதேவியான தகப்பனார், தப்லீக் ஜமாத்தில் தொடர்புள்ளவர், தொடர்ந்து ஜமாத்தில் இருக்கக்கூடியவர். மாஷா அல்லாஹ், அவரை சீதேவி ஆக்கணும்னு சொல்லி நல்ல பெரிய அலாவுதீன் விட்டு ஹாஃபிஸ் ஆக்கினார். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பையன் சிறுபரத்தை ஓதிட்டு வந்தான். ஏதோ ஒரு லைன்ல இருக்கிறான், ஏதோ ஒரு சூழல் இருக்கிறான், அவன் அப்படித்தான் இருப்பான்னு நினைச்சு பார்த்தா இன்னைக்கு சொல்றான், நான் மகதியா வர வாய்ப்பு இருக்குங்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க. நீ எப்படிடா வருவ, என்னடா அறிகுறி? பெருமக்களே, பெத்த தாய் தந்தையை தவிக்க விடுகிறான். எனக்கு தெரியும், இப்படி நோகடிக்கிறானேன்னு சொல்றார் தந்தை. நொந்துறேன், வெளியில யாரையும் தலை காட்ட முடியல, கஷ்டமா இருக்கு, இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டான், அவமானப்படுத்திட்டான். இவன் சொல்றான், நான் அழுக வைத்துக்கிறான். சொந்த தகப்ப சொன்னா உன்னால கூனி குறுகிறேங்கிறான். பெருமக்களே, தாயும் தந்தையும் வெறுப்பு நிலையில் இருப்பவன். ஹதீஸ் நபிகள் என்ன சொல்லி தர்றாங்க, ரிலர் ரப்பி ரிலல் வாலித். வாப்பா உம்மா அத்தா அம்மா பொருத்தத்துலதான் ரப்பே உன்னை பொருந்திக்கிறான். ஹயாத்தா இருக்காங்க வாப்பா உம்மா. நீ செய்யற செயல் தப்பு, நீ மடத்தனமா நடக்கிற, அறிவுகட்டத்தனமா நடக்கிற, உன்னைகிட்ட குடும்பத்துக்கு பாரம், சமுதாயத்துக்கு பாரம், இப்படி வீணா போயிட்டியடா என்று தாயும் தந்தையும் சாட்சி பகர்கிற பொழுது நீ எப்படா வர முடியும்? உனக்கு என்ன துணிச்சல், என்ன தைரியம்? இந்த உம்மத் கண்டும் காணாமல் போகும், கேட்டுவிட்டு சென்று விடுவார்கள் என்கின்ற ஒரு மமதை, ஒரு எண்ணம் தான் இப்படிப்பட்ட கயவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. இவ்வளவு கலவையான துவா, தஹஜ்ஜத்துல துவா செஞ்ச
لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة والشرف وبعث وارزقنا شفاعته الله ولينا أحد يوم القيامة. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆக இப்படியாக சமுதாயம் பல நெருக்கடிகளுக்குள்ளே இன்றைக்கு ஆளாகி இருக்கிறது. அதை விட்டு உம்மத்தை பாதுகாப்பது தார்மீக கடமை என்கிற உணர்வோடு தான் அல்ஹம்துலில்லாஹ், எப்பொழுதெல்லாம் தீனுக்கு சேதாரம் வருகிறதோ பாதிப்பு வருகிறதோ அப்போயெல்லாம் ஷரியத் பாதுகாப்பு பேரவை தனது பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது இன்னும் தொடர்ந்து செய்யும். மறைந்த உஸ்தாதுகளுடைய பரக்கத்தினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மகான்களுடைய பரக்கத்தினாலும் இந்த காரியம், இந்த சேவை, இந்த உம்மத்துக்கு ஆற்றுகிற கடமையான இந்த காரியம் தொய்வின்றி நடக்கும், அது நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதன் வழியாக அல்லாஹ் உம்மத்துக்கு முழு ஹிதாயத்தை நசீபாக்குவானாக, கிடைத்திருக்கிற ஈமானை அல்லாஹ் பாதுகாக்க தௌஃபீக் செய்வானாக என்கின்ற கவலையான செய்திதான் பெருமக்களே. இந்த நிலைகளிலிருந்து நம்ம எல்லாம் அல்லாஹ் பாதுகாத்து தந்திருக்கிறான். இன்னும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்போது.